பாடல் அருமை. ஓ! அந்த பாட்டா? சரி, சரி தங்கம் பெரியப்பா. Super, super. வாழ் ரொம்ப சந்தோஷம். நான் என்ன செய்வது என்று ஜோதியின் அப்பா அழ ஆரம்பித்தார். என் தம்பிக்கு அவள் நினைத்து நடக்கணும் நினைத்தது நடக்கணும். நீங்க ஒன்று செய்யுங்கள். பங்குனி மாதம் கோயிலில் நிச்சயம் வைத்துக் கொள்ளலாம் என்றேன். சூப்பர் தங்க பெரியப்பா. சாரி சூப்பர் கிஷோர் அண்ணா. கரப்பான் பூச்சி ஹாய் டி தங்கம். கரப்பான் பூச்சி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னு நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க கரப்பான் பூச்சி. ஆ இருபத் டுவெண்ட்டி டூ லைக் போட்டாச்சு. வாங்க நடனம், எப்படி இருக்கீங்கம்மா? நல்லா இருக்கேன் நடனம் சகோதரி. நீங்க நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். உனக்கு உன் பல் தான் அழகு பெண்ணே. அச்சோ! அப்ப நான் அழகு இல்லையா? பல்லு மட்டும் தான் அழகா? ஆ சொல்லுங்க. பல்லு வந்து கொஞ்சம் நல்லா கீழே விழுந்து போயிடுமே. ஆ கரப்பான் பூச்சி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வர்றவங்க நான் வையம்பட்டி தான் போயிருப்பாங்க. கோவில்பட்டி போகணும்னு நாளைக்கு தான் வர முடியும். பக்கம் தானே கோயில்பட்டி தம்பி. கோயில்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர், சாத்தூர், அதுக்கப்புறம் தான் கோயில்பட்டி. தம்பி இங்க பக்கத்துல கோயில்பட்டி ஒரு குட்டி ஊர் இருக்குடா தம்பி. தாண்டி இன்னும் போகணும். Sister site work okay. Single just now reached down. ஆ அப்பன் முருகன் அருள் என்றும் சிஸ்டர். மிக்க சந்தோஷம் இளங்கோண்ணா, மிக்க நன்றி அண்ணா. என் தங்கச்சி நீ இல்லாம எனக்கு என் மூச்சு. அச்சோ சூப்பர் நடனமண்ணா, மிக்க நன்றி அண்ணா. ஹாய் சிஸ்டர் வாங்க விஜயராஜ்மா வணக்கம். ஹாய் விஜயராஜ், நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். விக்கல் விக்கல் காட்டுங்களா? விக்கலா? விக்கல் காமிக்கிறதுல என்னப்பா உனக்கு சந்தோஷம் வந்து கிடக்கு? ம் அனு என்னது அது அனு? என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தங்கம்மா. விஜயராஜ்மா, பிரேமா, அனு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்கு கேட்கணும்னாலும் ஓகே, எது கேட்கணும்னாலும் ஓகே ஓகே. என் தங்கச்சி கிட்ட பேசி ஐந்து நாளாவது. ஆமா முத்து, ஏன் வர்றதில்ல சொல்லுங்க முத்து. நான் நல்லா இருக்கீங்களா? ஒரு வாரம் ஆக போறது என்ன? வாங்க சக்தி கணேஷ் வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? நான் சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Okay okay bye, good night. Good night baby தங்க பிள்ளை. வாங்க ஆறுமுகம் அண்ணா வணக்கம். ஹாய் அண்ணா. வாருங்க சகோதரி Harini வணக்கம். வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டீங்களா? ஏ டு Z கண்டிப்பா தங்கம்மா. நீ பட் நீ பற்ற வைத்த உன்னை கேட்கும், நீ விதைத்த வினை எல்லாம் உன்னை காத்திருக்கும். கண்டிப்பா சில்லி சிக்கன். நாம என்னத்தை விதைக்கிறோமோ கண்டிப்பா நான் நம்ம அதை தான் அறுப்போம். கண்டிப்பா எனக்கு என்னோட மனசுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து யாருக்குமே அப்படி துரோகமோ, அதாவது வந்து இவங்க இப்படி இருக்காங்க அவங்களுக்கு மேல நம்ம ஒரு படி ஏதாவது இது பண்ணி ச மேலதான் வரணும்னு நினைப்பேனுமே தவிர நீங்க சொன்ன மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. நான் என்னை பொறுத்தவரை நான் வந்து சரியா தான் இருப்பேன். அதனாலதான் இப்பவும் அதான் சொல்லுவேன். ஆஹ் நான் என்னோட நல்ல எண்ணத்துக்காக மட்டும்தான் வந்துட்டு எதுவுமே இல்லாம இருந்ததுக்கே இப்போ நான் வந்து லட்சாதிபதியா, கோடீஸ்வரி கிடையாது, லட்சாதிபதியா தான் இருக்கேன்.
நூத்துக்கு கூட நான் சொந்தக்காரி இல்லை. இப்போ லட்சாதிபதிக்கு வந்து நான் சொந்தக்காரியாக தான் இருக்கேன். கண்டிப்பா. மனதை அமைதியாய் வை, மனதை உயர்வாய் வை, மனைவியின் மேல் அன்பை வை, மக்களின் மேல் பாசத்தை வை, Harini live இல் லைக்கை வை. திருப்பூர் முருகேசன் சூப்பர் சூப்பர் முருகேசன் அருமை. நானே என் மகள் ஜோதியிடம் சொல்லி தொலைபேசியில் அழைத்து சொல்லி சொல்கிறேன். என்னை நம்புங்கள், எனக்கு என் மகள் ஜோதி வாழ்க்கை தான் முக்கியம். அவள் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன். சூப்பர் சூப்பர் அண்ணா, செம்மையா சொல்லியிருக்காரு அந்த ஐயா. I am from Andhra Pradesh அக்கா. ஆந்திர பிரதேஷா நீங்கள்? Super super. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. உங்களுக்கு தமிழ் தெரியுமா உங்களுக்கு? ம் ஆனால் திலகவதி தான் சரியாக இருக்கும். வித்தியாசமாக இருக்கு. இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். கேட்டாதான் சொல்லணும், இல்லை சொல்லி கொடுக்கணும். எனக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப என்ன பண்ணணும்? நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு அந்த அந்த மூணு காலையும் பிடிச்சிட்டே இருக்கக்கூடாது, சரியா? அந்த அந்த முயலை விட்டுறணும். அது மூணு கால் தானே இருக்கு, தொலைஞ்சு போன்னு விட்டுட்டு அடுத்த நாலு கால் உள்ள முயலை பிடிக்கணும். பிடிச்சிட்டே இருக்கக்கூடாது. உம் கலக்குங்க தங்கச்சி. சரி நடனம் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. அக்கா ஊட்டி கண்ணு வாசாமி வணக்கம் அக்கா. இனிய வணக்கம் ஊட்டி கண்ணு வா தங்கப்பிள்ள வணக்கம் சாமி. சாப்பிட்டியா சாமி? Store available available. Okay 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 சகோதரரே. ஊட்டி கண்ணன் சகோ வணக்கம். கேசமா சொல்லியிருக்காங்க. மற்ற டாக்டர்கள் எல்லாம் ஐநூறு ரூபாய் ஐநூறு முந்நூறு என வாங்குகிறார்கள். நீங்க மட்டும் ஏன் நூறுரூபா வாங்குகிறீர்கள்? எட்டாவது படிச்சுட்டு மருந்து கொடுக்குற நமக்கு இது போதும். அதிகமா வாங்கினா சாமி கண்ணை குத்தும். ஐயோ சீரியஸான அருமையான கமெண்ட். Super super. ஆரம்பம் சகோ வணக்கம். கேர்சமா சொல்லியிருக்காங்க. கண்ணன் ஊட்டி ப்ரோ வணக்கம். சீரியஸாக சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கீங்க சகோதரி? ஆனால் எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏ ஆரம்பம் அண்ணா காலையில வந்தீங்க, அப்புறம் ஓடி போயிட்டீங்க. சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? நான் ஹாய் சங்கர் அண்ணா வணக்கம். எங்க சங்கர் அண்ணா ரெண்டு மூணு நாளா காணோம். சோழி இருந்துச்சா? பாருங்க அண்ணா வணக்கம். தக்காளி திருடன் ஹாய். தக்காளி திருடன் ஒரு ரெண்டு கிலோ தக்காளி திருடி கொண்டு வாங்க. ஹாய் தக்காளி.